வேதாகமத்தில் உள்ள மிக பழமையான கடினமான தமிழ் சொற்களுக்கு விளக்கம். அவன் அகத்தியமாய் ராஜாவினிடத்தில் போய் தன் ஜனங்களுக்காக விண்ணப்பம் பண்ண சொல்ல சொன்னான். இங்கு வரும் அகத்தியம் என்கிற வார்த்தைக்கு கட்டாயம், அவசியம் என்பது பொருள். ஆனாலும் நீ ஆகாதமான பாதாளத்திலே தள்ளுண்டு போனாய். இங்கு வரும் ஆகாதமான என்கிற சொல்லுக்கு ஆழமான என்பது அர்த்தம். நீங்கள் சுதந்தரிக்கிறதற்கு உட்பிரவேசிக்கும் தேசமானது தேசா தேசங்களுடைய ஜனங்களின் அசங்கியத்தினால் தீட்டுப்பட்டதாக இருக்கிறது. இங்கு வரும் அசங்கியம் என்கிற சொல்லுக்கு தூய்மையின்மை என்பது அர்த்தமாகும். கர்த்தர் தம்முடைய ஆயுத சாலையை திறந்து தம்முடைய சினத்தின் அஸ்திராயுதங்களை எடுத்துக்கொண்டு வந்தார். இங்கு வரும் அஸ்திராயுதம் என்கிற சொல்லுக்கு அதிகபட்ச கோபத்தில் பிரயோகிக்கும் ஒரு கொடுமையான ஆயுதம் என்பதாகும். கடைசி நாட்களில் கர்த்தரையும் அவருடைய தயவையும் நாடி அஞ்சிக்கையாய் வருவார்கள். இங்கு வரும் அஞ்சிக்கை என்கிற சொல்லுக்கு அச்சம், பயம் என்பது பொருள். தேசமெல்லாம் பாழாகிறது. அசுப்பிலே என் கூடாரங்களும் ஒரு நிமிஷத்திலே என் திரைகளும் பாழாக்கப்படுகிறது. இங்கு வரும் அசுப்பு என்கிற வார்த்தைக்கு சடுதியாக, திடீரென்று என்பது பொருள். ஞானமாய் கடிந்து கொண்டு புத்தி சொல்லுகிறவன் பொற்கடுக்கனுக்கும் அபரஞ்சி பூஷணத்திற்கும் சரி. இங்கு வரும் அபரஞ்சி பூஷணம் என்பது புடமிடப்பட்ட பொன் என்பதாகும். அழுங்கு என்று ஒரு ஊரும் பிராணி பற்றி லேவியராகமம் பதினோராவது அதிகாரம் முப்பதாவதில் சொல்லப்பட்டுள்ளது. அழுங்கு என்பது எறும்பு தின்னும் ஒரு வகை பிராணி. அதிலே கொடுமையும் அழிம்பும் கேட்கப்படுகிறது என்று எரேமியா ஆறு ஏழில் வருகிறது. இங்கு அழிம்பு என்பது கொள்ளையும் சூறையாடுதலும் ஆகும். சங்கீதம் நூத்தி இருபது முதல் நூத்தி முப்பத்தி நாலு வரை ஆரோகண சங்கீதமாக உள்ளது. ஆரோகணம் என்பது இசையில் மேலேறும் ஸ்ருதியாகும். அப்போது ஆசாரியனுடைய மனது இதமியப்பட்டது என்று நியாயாதிபதிகள் பதினெட்டாவது அதிகாரம் இருபதில் வாசிக்கிறோம். இதமியம் என்பது மகிழ்ச்சியோடு உடன்படுவதாகும். அவர் நியாயத்தை பூமியிலே நிலைப்படுத்தும் மட்டும் இலக்கரிப்பதுமில்லை என்று ஏசாயா நாற்பத்தி ரெண்டு நாலில் வருகிறது. இலக்கரிப்பு என்பதற்கு சோர்ந்து போதல் என்பதாகும். தேசத்தின் நன்மையை புசித்து அதை நித்திய காலமாக உங்கள் பிள்ளைகளுக்கு உம்பிளிக்கையாக பின்வையுங்கள் என்று எஸ்ரா ஒன்பது பனிரெண்டில் சொல்லப்பட்டுள்ளது. உம்பிளிக்கை என்றால் சுதந்திரம், சொத்து. அவனுடைய உருமால்களையும் கச்சைகளையும் கொண்டு வந்து வியாதிக்காரர் மேல் போட வியாதிகள் சுகமானது என்று அப்போஸ்தலர் பத்தொன்பது பனிரெண்டு சொல்கிறது. இங்கே உருமால் என்பது கைக்குட்டை துணி, கர்ச்சீஃப். அவருடைய கண்களில் கடாட்சம் பெற்றேன் என்று உன்னத பாட்டு எட்டு பத்தில் வருகிறது. கடாட்சம் என்பதற்கு அருட்பார்வை, கருணை பெறுதல் என்பது பொருள். இஸ்ரவேல் புத்திரர் மிஸ்பாவிலே கர்த்தருக்கு முன்பாக ஏகோபித்து சபையாக கூடினார்கள் என்று நியாயாதிபதிகள் இருபது ஒன்று கூறுகிறது. ஏகோபித்து என்றால் ஒருமித்து என்று பொருள். கட்டியக்காரன் உரத்த சத்தமாய் அறிவித்தான் என்று தானியேல் மூணு நாலு உரைக்கிறது.
கட்டியக்காரன் என்பது அரசு கட்டளையை ஊரில் பறைசாற்றுபவன். பூர்வ காலம் முதல் காலாதி உள்ளது என்று எஸ்ரா நாலு பதினைந்து கூறுகிறது. இங்கே காலாதி என்றால் சண்டை, புரட்சி என்பதாகும். கிரியிருப்பவர்களை பிடித்து கொண்டு சமாரியாவிற்கு திரும்பி போனான் என்று இரண்டு ராஜாக்கள் பதினாலு பதினாலில் சொல்லப்பட்டுள்ளது. கிரியிருப்பவர்கள் என்றால் பிணை கைதிகள். வனாந்தரத்தில் உள்ள கரளையாய் போன செடியைப் போல இருப்பீர்கள் என்று எரேமியா நாற்பத்தி எட்டு ஆறு சொல்கிறது. கரளை என்பதற்கு புரோஜனமில்லாதது என்பது பொருள். வறட்சியான இடத்தில் காங்கை மேகத்தினால் தணிவது போல என்று ஏசாயா இருபத்தி ஐந்து ஐந்தில் வருகிறது. இங்கு காங்கை என்பதற்கு வெப்பம் என்று அர்த்தம். அந்த நாள் முதற்கொண்டு சவுல் தாவீதை காய்மகாரமாய் பார்த்தான் என்று ஒன்னு சாமுவேல் பதினெட்டு ஒன்பது சொல்கிறது. காய்மகாரம் என்றால் பொறாமை. தங்கள் பிதாக்களை பார்க்கிலும் கேடாக நடந்து தங்கள் கிருத்தியங்களை விடாது இருப்பார்கள் என்று நியாயாதிபதிகள் இரண்டு பத்தொன்பது சொல்கிறது. இங்கு கிருத்தியங்கள் என்றால் தீய பழக்கங்கள், காலம் காலமாக விடாமல் வைத்திருக்கும் தீய கிரியைகள். அது உனக்கு முள்ளும் குறுக்கும் முளைப்பிக்கும் என்று ஆதியாகமம் மூணு பதினெட்டு கூறுகிறது. குறுக்கு என்பது நெரிஞ்சில் செடி, அதிக முட்களை கொண்ட ஒரு தாவரம். கர்த்தர் மோசேயை நோக்கி, சத்த வெள்ளை போளமும் குங்கிலியமும் எடுத்துக்கொள் என்று யாத்திராகமம் முப்பது முப்பத்தி நாலில் கூறுகிறார். குங்கிலியம் என்பது ஒரு வகை நறுமணப் பொருள். வெள்ளை குங்கிலியம், கருங்குங்கிலியம் என இரண்டு வகை இருந்துள்ளது. காணிக்கையை குளாரி வண்டிகளின் மேல் ஏற்றுக்கொண்டு வருவார்கள் என்று ஏசாயா அறுபத்தாறு இருபதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. குளாரி வண்டி என்பது பல்லக்கு என்பதாகும். கொருக்கையும் நாணலும் வாடும் என்று ஏசாயா பத்தொன்பது ஆறில் சொல்லப்பட்டுள்ளது. கொருக்கை என்பது கோரைப்புல். ஞானத்திலே கொடிமாசிகளை எண்ணுபவர் யார் என்று யோபு முப்பத்தி எட்டு முப்பத்தேழில் வாசிக்கிறோம். கொடிமாசி என்றால் நிலையற்று அலையும் மேகங்கள். என் உக்கிரம் அதின் திரளான கும்பின் மேல் இறங்குகிறது என்று எசேக்கியேல் ஏழு பதினாலு சொல்கிறது. கும்பு என்றால் ஜனக்கூட்டம் என்று அர்த்தம். மேயா எனும் கொம்பை முதல் அனானியேலின் கொம்பை மட்டும் கட்டி பிரதிஷ்டை பண்ணினார்கள் என்று நெகேமியா மூணு ஒன்று பதினோராவது வசனத்தில் வாசிக்கிறோம். கொம்பை என்னும் சொல்லிற்கு பல அர்த்தங்கள் உண்டு. இந்த இடத்தில் கொம்பை என்பது பெரிய மதில்கள் மேல் ஏற்படுத்தப்படும் காவல் மாடங்கள் என பொருள்படும். அவன் கோரி காக்கப்பட்டிருக்கும் என்று யோபு இருபத்தி ஒன்று முப்பத்தி ரெண்டு சொல்கிறது. கோரி என்பதற்கு சமாதி என்று பொருள். ஆயிரத்தில் ஒருவராகிய சாமாசி பண்ணுகிற தூதனானவர் என்று யோபு முப்பத்தி மூணு இருபத்தி மூணில் சொல்லப்பட்டுள்ளது. சமாசி என்பதற்கு சமரசம் செய்பவர் என்று அர்த்தம். இறைச்சியை முருக வேவித்து சம்பாரங்களை இடு என்று எசேக்கியேல் இருபத்தி நாலு பத்தில் வாசிக்கிறோம். சம்பாரம் என்பது உணவில் சேர்க்கப்படும் நறுமணப் பொருள்.
இப்படிப்பட்ட சலக்கரணையோடும் எங்களை விசாரித்து வருகிறாயே என்று இரண்டு ராஜாக்கள் நாலு பதிமூனில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சலக்கரணை என்றால் கரிசனை என்பது பொருள். கொழுத்து சலுக்கு பண்ணுகிறார்கள் என்று எரேமியா ஐந்து இருபத்தெட்டில் வாசிக்கிறோம். இங்கு சலுக்கு என்பது நயமாக பேசுதல். எஸ்ரா எனும் ஆசாரியனுக்கு ராஜாவாகிய அர்த்தசஷ்டா கொடுத்த சன்னதின் நகல் என்று எஸ்ரா ஏழு பதினொன்னில் வருகிறது. சன்னது என்றால் ஆவணம், கடிதம், அரசாணை என்பது அர்த்தம். அவனை வழியிலே கொன்று போடும்படி சற்பனையான யோசனையுள்ளவர்களாக என்று அப்போஸ்தலர் இருபத்தி ஐந்து மூன்று சொல்கிறது. சற்பனை என்றால் வஞ்சனை, பதுங்கியிருந்து தாக்குவதற்கு சூழ்ச்சி செய்வதாகும். மந்திரவாதியும் சன்னதக்காரனும் மாயவித்தைக்காரனும் என்று உபாகமம் பதினெட்டு பதினொன்று கூறுகிறது. இங்கு சன்னதக்காரன் என்பது பில்லி சூனிய ஏவல் வேலை செய்கிறவன். பானபாத்திரக்காரனும் சுயம்பாகியும் குற்றம் செய்தார்கள் என்று ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்னில் வாசிக்கிறோம். இங்கு சுயம்பாகி என்றால் சமையல்காரன். பூமியிலுள்ள நாளளவும் விதைப்பும் அறுப்பும் சீதளமும் உஷ்ணமும் ஒழிவதில்லை என்று ஆதியாகமம் எட்டு இருபத்தி ரெண்டு சொல்கிறது. சீதளம் என்கிற வார்த்தைக்கு பல அர்த்தங்கள் உண்டு. இங்கு குறிப்பிடப்படும் சீதளம் சொல்லுக்கு குளிர்ச்சி என்பது அர்த்தம். நதியில் மத்தியில் இருந்த நோ அம்மோனை பார்க்கிலும் நீ சிரேஷ்டமோ என்று நாகூம் மூணு எட்டு சொல்கிறது. இங்கு சிரேஷ்டம் என்றால் தலை சிறந்தது என்பது பொருள். அதன் நடுவில் அக்கினிக்குள் இருந்து விளங்கிய சொகுசாவின் நிறமும் உண்டாயிருந்தது என்று எசேக்கியேல் ஒன்று நாலு எட்டு ரெண்டு வசனத்திலும் வாசிக்கிறோம். இங்கு சொகுசா என்றால் செம்பு கலந்த ஒரு உலோகம் என்பதாகும். சுனையுள்ள வெட்டுக்கிளிகள் போன்ற குதிரைகளை வரப்பண்ணுங்கள் என்று எரேமியா ஐம்பத்தி ஒன்று இருபத்தி ஏழு சொல்கிறது. இங்கு சுனை என்பது கூர்மையான முட்கள் போன்ற கொடுக்கு என்பதாகும். நீ தகசு தோளும் சித்தி மரமும் என்று யாத்திராகமம் இருபத்தி ஐந்து ஐந்து இருபத்தாறு பதினாலு வசனங்களில் வருகிறது. இங்கு தகசு தோல் என்பது கடல் பசுவின் தோல் என்பதாகும். பாபிலோன் கஜானாவில் உள்ள தஸ்திர அறையை சோதித்தார்கள் என்று எஸ்ரா ஆறு ஒன்னில் வாசிக்கிறோம். தஸ்திர அறை என்பது பத்திரங்கள், அரசு ஆவணங்களை வைக்கும் அறை. ஸ்திரீகளின் தர்ப்பணங்களாலே என்று யாத்திராகமம் முப்பத்தி எட்டு எட்டு சொல்கிறது. தர்ப்பணம் என்பது கண்ணாடியாகும். உறுதியான தாக்கீது செய்ய வேண்டும் என்று தானியேல் ஆறு ஏழு வசனத்தில் வாசிக்கிறோம். தாக்கீது என்பதற்கு ஆணை என்பது அர்த்தம். மேலும் பல வேதாகம தகவல்களை அறிய நம் தமிழ் பைபிள் விஸ்டம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். எங்களோடு இணைந்திருங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.